ஓசியின் YouTube சொந்தங்களுக்கு வணக்கம். தமிழ் சினிமாவின் முன்னணி நகைச்சுவை நடிகர் வடிவேலு சமீபத்தில் மாமன்னன் திரைப்படத்தில் முக்கிய கேரக்டரில் நடித்து பெரும் வரவேற்பை பெற்றார். ஆனால் சமீப காலமாகவே அவரோட நடித்த சக நடிகர்கள் அவரை குறித்து நெகட்டிவ் விமர்சனங்கள் தான் பகிர்ந்துட்டு வர்றாங்க. அந்த வரிசையில் இப்போது நடிகை ஆர்த்தி ஒரு பேட்டியில் சொல்லியிருக்காங்க, வடிவேலுவோடு நடிக்கும்போது நம்ம நன்றாக நடித்தோம்னு சொன்னால் அந்த சீன் முடிந்ததும் செல்லம் நீ செம்மையாக இருந்துச்சு, செம்மையாக பண்ண அப்படின்னுலாம் மனதார பாராட்டுவார். ஆனால் அந்த சீன் படத்தில் இருக்கவே செய்யாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. காரணம், தன்னை விட நன்றாக ஒரு காமெடி நடிகர் நடித்து விட்டால் அந்த படத்தில் அந்த சீனே இல்லாமல் செய்து விடுவது தான் வடிவேலோட கேரக்டர் அப்படின்னு ஆர்த்தி சொல்லியிருக்காங்க. அதை விட இன்னொரு விஷயம் என்னென்னா, 24ஆம் புலிகேசி படத்திற்காக கோவை சரளாவையும் ஆர்த்தியையும் தான் முதல்ல முடிவு செஞ்சுருந்தாங்களாம். ஆனால் இதெல்லாம் ஒரு மூஞ்சாப்பா அப்படின்னு வடிவேல் கேட்டதால் இவங்களோட கேரக்டரை விளக்கிட்டாங்களாம். பாம்புனா கொத்தத்தான் செய்யும், அதை மாற்ற முடியாது, அதனால நம்ம பாட்டுக்கு போயிட்டே இருக்கணும் அப்படின்னு ஆர்த்தி சொல்லியிருக்காங்க.